அஸ்ஸலாமு அலைக்கும். மஸ்ஜித் சேவைக்குழுடைய இரத்த தான பிரிவுக்கு நான் பொறுப்பாளராக இருக்கிறேன். ரத்தம் தானம்ங்கிறது ஜாதி மதங்களை தாண்டிய ஒரு உன்னதமான செயல். அல்லாஹ் தாலா திருக்குரானில் ஒரு ஆயத்தை சொல்லியிருக்கிறான். ஒரு உயிரை வாழ வைத்தவர் உலகிலுள்ள அனைத்து உயிர்களையும் வாழ வைத்தவரை போலாவார் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அந்த வகையில் இந்த ரத்தத்தோடைய தேவை பார்த்தீங்கன்னா, அது ஒவ்வொரு மருத்துவமனையிலும் போய் பார்க்கும் பட்சத்தில் ஐசியூவில் இருக்க பேஷண்ட்டுகள், விபத்தினால் ஆப்ரேஷன் செய்யக்கூடியவங்களுக்கு, இன்னும் பிரசவ தாய்மார்களுக்கு தினமும் ரத்தம் தேவையாக இருக்கிறது. அதை ஒவ்வொருத்தரும் அதை தேவைப்படும் போது அதை புரிஞ்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய குடும்பத்தில் ரத்தம் தேவைப்படும் போது அதனுடைய முக்கியத்துவத்தை அவங்க அறிஞ்சிருப்பாங்க. அந்த வகையில் மஸ்ஜித் சேவை குழுவில் இந்த இரத்த தானத்தை முழுமையான முறையில் தேவைப்பட்டவங்களுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான சேவையை நம்ம எடுத்திருக்கிறோம். அதற்கு ஒவ்வொரு பள்ளிவாசலிருந்தும் 2 தன்னார்வலர்கள் தேவைப்படுகிறாங்க. அந்த தன்னார்வலர்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க முதல் கொண்டு தேவைப்படுபவர்களுக்கு உடனடியாக ரத்தத்தை ஏற்பாடு செய்து அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு உன்னதமான செயலில் நம்ம செய்து முடிக்க முடியும். அதனால் ஒவ்வொரு மஸ்ஜிதிலிருந்தும் இந்த இரத்த தானத்துக்கு நபர்களை கொடுங்க. ரத்தம் தேவை என்றால் மஸ்ஜிதை அணுகுவோம் என்ற ஒரு முழுமையான ஒரு ஏற்பாட்டை நம்ம செஞ்சு இந்த உயிராக்கிற உன்னத சேவையில் நம்ம அனைவரும் ஈடுபடுவோம். அதற்கு அந்த ஈடுபடும் நபர்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணை தொடர்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். 9842725780 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பதிவை செய்து கொள்ளுங்கள். இந்த உன்னத சேவையில் நம்ம ஈடுபட்டு உலகில் உள்ள அனைத்து உயிரும் காக்க ஈடுபடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.